உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்கிற வார்த்தை ஆண்டவர் தருகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, நிச்சயமாய் இந்த வேதத்தினுடைய பின்புலத்தை பார்க்கும் பொழுது ரூத் என்கிற மோவாபிய பெண் போவாஸ் என்கிற செல்வந்தரிடத்திலே, அவன் ஒரு தேவ மனிதன், அவன் ஒரு நீதிமான், அவனிடத்திலே தஞ்சம் அடைகிறாள். அவள் எத்தனையோ வாலிபர் பிறகு ஓடாமல் அந்த போவாஸ் என்கிற தேவ மனிதன், நீதிமான், உண்மையுள்ளவன், அவனிடத்திலே போய் தஞ்சம் அடைந்ததினாலே அவன் சொல்லுகிறான், உனக்கு கர்த்தராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று சொல்லி. அருமையான இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, பின்னாட்களிலே ரூத்துக்கு நிறைவான பலன் கிடைத்தது. ரூத்தினுடைய சந்ததியில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். மோவாபிய பெண், ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறக்க ஒரு காரணமாய் அந்த பெண் இருக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நிச்சயமாக இன்றைக்கும் கூட நமக்கும் அவராலே கொஞ்ச நஞ்சமல்ல, நிறைவான பலனை கர்த்தர் தருவார். ரூத்தினுடைய சந்ததியை ஆசீர்வதித்தது போல நம்மையும் நம்முடைய சந்ததியையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தஞ்சமடையும் போது, அவரை நம்பும்போது, அவரிடத்தில் நாம் உண்மையாய் இருக்கும்போது அவர் நமக்கு நிறைவான பலனை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.